நகர அவைத்தலைவர் பொதுக்குழு உறுப்பினர் பாலகிருஷ்ணன் அனைவருக்கும் முதலில் என்னுடைய நன்றியை தெரிவித்து, இந்த நிகழ்ச்சி சிறப்பாக அமைவதற்கு காரணமாக இருந்த என்னுடைய தம்பி மகனும் என்னுடைய பிள்ளையும் தம்பி ஆசித் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய முதல் நன்றியை தெரிவித்து, யாருக்குமே தெரியாது, நான் விருப்பமும் இல்லை, நான் தலைவர்கிட்ட கூட இந்த நிகழ்ச்சி சொல்லலாம் இல்லை, எனக்கு பிறந்த நாள் சின்னவர்கிட்ட சொல்லலை. ஆனால் நாளைக்கு எல்லாம் அவருக்கு சாப்பாடெல்லாம் நல்லா சிறப்பாக நேசக்கரம் எல்லாம் மாத்தூர் மல்லாம் வள்ளலார் எல்லாம் எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஆட்டம் சொன்னதில் நம்ம வக்கீலாக அந்த திட்டம் மட்டும் அஜித்திட்ட சொல்லி 31ஆம் தேதி போட்டிருந்தது. நம்ம குணசேகரோட திருமணத்தை காரணம் காமிச்சு 1ஆம் தேதியில வக்கீலா அஜித்தை சொல்லி மாற்றி இந்த ஏற்பாடு பண்ணாங்க.
ஹலோ. ஆ
எல்லோரும் வந்து வாழ்த்திருக்கிறீங்க. அதில் என்னோட நெஞ்ச நிறைந்த நன்றியை நான் முதல்ல உங்களுக்கு அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ வந்துடுறேன் வந்துடுறேன் வந்துடுறேன்.
வாழ்நாளில் மறக்க மாட்டேன். ஏக்கத்தை தவிர வேறு எனக்கு ஒன்றும் இல்லை. ஏக்கம்தான் உயிர், இந்த தலைவர் தான் உயிர். உங்களுக்கு எல்லோருக்கும் என்னை பற்றி தெரியும். 32 ஆண்டு காலம் அடியெடுத்து வைக்க போகுது. மே 6 கொண்டாட போகிறோம். ஆமாம், வேறு எந்த ஆசையும் இல்லை. சமீபத்தில் கூட இல்லை, நான் உள்ளதை நான் சொல்ல போகிறேன். சமீபத்தில் நானும் அண்ணன் சிற்றரசன் எம்பி வீட்டு காரில் வரும்போது அண்ணன் வீட்டு ஜாதகத்தை பார்க்கணும், எப்படி பொருத்தம் இருக்க எம்எல்ஏ இருக்கிறதுனோட சொன்னோம். அந்த பேச்சு எனக்கு வேண்டாம். அந்த மாதிரி ஒரு செய்தியே சொல்லாதீங்க. வேற்காடுகளுங்க சாட்சி சிற்றரசு இருக்காரு அப்படின்னு சொல்லி என்ன எப்படி சொல்றீங்க அப்படின்னு. அது மாதிரி நமக்கு எந்த ஆட்சியும் இல்லை. உங்களில் இருக்கிறவர்களே தகுதி உள்ளவர்களே எதிர்காலத்தில் என்னென்ன பொறுப்புக்கு வந்தால் சரியாக இருக்கும். அந்த முயற்சி என்னால் என்ற செய்யணும்னு நினைக்கிறேன். அது காலம் எப்படி ஒத்துழைப்புன்னு எனக்கு தெரியலை. ஆமாம், அந்த முயற்சியை நான் வந்து உங்களை முயற்சி எடுப்பேன். ஆமாம், நான் அடுத்த பேச்சுக்கு வரேன். அதனால் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்து முதல்ல நம்முடைய வரவேற்புரை pudukkotai கழகத்தின் 31 ஆண்டு காலம் எந்த கொம்பனாலும் விரல் நீட்டி குறை சொல்ல முடியாத தலைவர், அவை தலைவர் எல்லோருக்கும் தெரியும், மாவட்டத்தில் எல்லோருக்கும் தெரியும். ஒரு ஆளுமையான தலைவர் ஆரோக்கியசாமி. அந்த ஆளுமை இந்த மேடையில் இல்லாத மேடையாக தெரியாது எனக்கு. ரொம்ப வருத்தமாக தான் வேதனையாக தான் உட்காந்துருக்கேன். இதில் பிறந்த நாள் வேற நான் கொண்டாடணும்னு மன வருத்தத்தில் இருந்தேன். இருந்தாலும் வழி இல்லை. இறப்பு வந்து நம்ம வந்து தடுக்க முடியாது. நான் 3 நாளைக்கு முன்னதான் அவர் வந்து எங்கள் டூ வீலரில் வந்து அவருடைய பேத்தி திருமண நிகழ்ச்சி பத்திரிகை கொடுத்துட்டு எல்லோரும் வந்துருங்கன்னு சொல்லி போனார். 3 நாள் கழிச்சு பார்த்தா 9 மணிக்கு கதிரேசன் இந்த மாதிரி சூழ்நிலை தெரியுமா, என்னுடைய இதயமே திறந்தவர்.
அவருடைய இறப்புக்கும் இரங்கல் தெரிவிக்கின்ற வகையில் அவருக்கும் இயக்கம் தொடக்க காலத்தில் இருந்து கொத்தமங்கலத்தின் முன்னாள் பொதுக்குழு உறுப்பினர் சாச்சா ராமன் அவருக்கும், கரம்பக்குடி ஒன்றிய கழகத்தின் செயலாளர் கலை சேதுமாதவன் அவருடைய மனைவி தனபாக்கியம் அவருடைய இறப்புக்கும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
டேய், எங்கே உள்ள போகாத, நில்லுங்க, ஏன்டா?
டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மிகுந்த போராட்டங்களை நடத்தி மத்திய அரசால் அந்த திட்டத்தை கைவிடச் செய்ய முழு போராட்டம் நடத்திய தலைவர் வைகோ அவர்களுக்கு இந்த அவை மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளது. மக்காச்சோளத்திற்கு போடப்பட்ட செஸ் வரியை நீக்க வேண்டும் என நமது முதன்மை செயலாளரும் திருச்சி மக்களவை உறுப்பினருமான துரை வைகோ தொடர்ந்து போராடி செஸ் வரியை நீக்கச் செய்து தமிழக அரசை உத்தரவிடச் செய்துள்ளார். அவரது போர்க்குணத்திற்கும் போராட்ட குணத்திற்கும் இந்த அவை வாழ்த்துக்களை தெரிவிக்கிறது.